வணக்கம் அன்பர்களே, இதுதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி என்பது. இது உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இந்த கீரை உடல் எதிர்ப்பு சக்திகளை உருவாக்கும்.
இந்த கரிசலாங்கண்ணி கீரையை சூரணம் மாதிரி செய்தும் காலை மாலை சாப்பிடலாம். இதனுடன் வெங்காயம் மிளகாய் போட்டு தாளித்து கீரையை வதக்கி சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். இது சளி இருமலை போக்கும், உடல் எதிர்ப்பு சக்திகளை உருவாக்கும். இத்தகைய பயனுள்ள கீரையை களைச்செடி என்றும் சிலர் பிடுங்கி எறிகிறார்கள். இது நம் நாட்டில் உள்ள பல கீரைகள் களை என்ற பெயரில் பிடுங்கி எறியப்படுகிறது. அப்படிப்பட்ட கீரையை பிடுங்கி எறியாமல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பயனுள்ள கீரையாகவே இருக்கும். இதை கண்டறிந்து இதை உடலில் சேர்த்து கொள்ளலாம். இந்த கீரையை தலைமுடிக்கும் பயன்படுத்துகிறார்கள். முடி நன்றாக வளர்வதற்கும் கருப்பாக வளர்வதற்கும் பயன்படுத்துகிறார்கள். இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியில் இரண்டு வகைகள் உள்ளன. அது இன்னொரு கீரை கொஞ்சம் நீளமாக இருக்கும் அந்த இலைகள். இந்த கீரையை பார்த்தால் பிடுங்கி இதில் இந்த கீரையை வதக்கி சாப்பிடுங்கள். உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நேயர்களே. பை பை நண்பர்களே.